Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, கடினமானதை செய்ய பழகுங்கள். ஆதார வசனம் யோவான் 8:32-36 வசனங்கள். சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்றார். 36வது வசனம், ஆகையால் குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். 1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 12வது வசனம், எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் எல்லாம் தகுதியாயிராது. எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் நான் ஒன்றுக்கும் அடிமைப்பட மாட்டேன். இது பவுலுடைய கூற்று. விடுதலை பெற்ற மாட்களே, இயேசுவின் கல்வாரி பாடுகள், சிலுவை மரணம், இரத்தம் சிந்துதல் மூலம் நம்மை பாவக்கட்டுக்குள், அடிமைத்தனத்திற்குள், அந்தகாரத்திற்குள் ஆக்கினை தீர்ப்பு அடைந்தவர்களாய் கிடந்த நம்மை விடுதலையாக்கினார். ரோமர் 10ஆம் அதிகாரம் 9-10 படி, எபேசியர் 2:8 படி. இப்போது நாம் கிறிஸ்துவுக்குள் ஒளியாயிருக்கிறோம், நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம். தேவ நீதி நம்மேல் இருக்கிறது. இனி ஆக்கினை தீர்ப்பு நமக்கு இல்லை. அதிலிருந்து விடுதலையானோம். பாவத்தின் சம்பளம் மரணம், இதிலிருந்து விடுதலையானோம். இரண்டாம் மரணம் நமக்கு இல்லை. பாதாளத்துக்கு உரியவர்கள் அல்ல நாம், பரலோகவாசிகள். நமது குடியிருப்பு பரலோகத்தில் இருக்கிறது. இருளிலிருந்து வெளிச்சத்திற்கு வந்து விட்டோம். இருளாகவே இருந்தோம் முன்பு. இருள், சாத்தான், பாவத்தின் தோஷம் நம்மை இனி ஆளுகை செய்ய முடியாது. நியாயப்பிரமாணத்தை தண்டனையிலிருந்து விடுதலையானோம். தேவ சித்தத்திற்குள், அவருடைய திட்டத்திற்குள், பார்வைக்குள், நேரடி கண்காணிப்புக்குள் வந்துவிட்டோம். இயேசுனுடைய அதிகாரம், மேன்மை, அவருக்குள் இருக்க சகல சம்பத்துக்கள் இனி நம்முடையவைகள். 2 கொரிந்தியர் 1:20. ஆம், நாம் அவரோடு எப்போதும் இருக்கிறோம். அவர் நம்மோடு விலகாமல் எப்போதும் இருக்கிறார். அவருடையது எல்லாம் நம்முடையதாக இருக்கிறது. லூக்கா 15:31. கிறிஸ்துவினாலே மெய்யான விடுதலையை பெற்றோம். இதில் யாருக்கும் சந்தேகம் வேண்டாம். செய்தி என்ன இன்று? மெய்யான விடுதலையை பெற்ற நாம் இதை அனுபவிக்கிறோமா? அதுதான் ஒரு உதாரணம். ஒரு ஆட்டுக்குட்டியை பல மாதங்களாக ஒரு சங்கிலியில் கட்டி, கயிற்றில் கட்டி போட்டு 3 அடி சுற்றளவில் தான் அதை நகர முடியும் வைத்திருந்தார்கள். ஆட்டுக்குட்டிக்கு சொந்தக்காரர் வந்து அந்த கட்டை அவிழ்த்து அந்த கயிற்றை தூக்கி எறிந்துவிட்டு அதை குளிப்பாட்டி தினமும் தன் மடியில் கொஞ்ச நேரம் தடவி கொடுப்பார். பின் விட்டு விடுவார். அது என்ன பண்ணுது? ஓடி போய் அதே இடத்தில் அமர்ந்து கொள்ளும். எங்கே முன்பு கட்டி வைத்திருந்தார்களோ அதே இடத்தில் அமர்ந்து கொள்ளும். அந்த 3 அடி சுற்றளவில் தான் அது நகரும். அதையே தான் திரும்ப திரும்ப செய்தது. அதுவால் பெற்ற சுதந்திரத்தை அனுபவிக்க முடியவில்லை, தெரியவில்லை, பழகிவிட்டது. புதிய வாழ்க்கைக்கு மாற அதனால் முடியவில்லை. இவ்வளவு விடுதலை பெற்று பரம தகப்பனுக்கு பிள்ளையாக மாறியும் நம்மால் கவலைப்படாமல், சோர்ந்து போகாமல், சுறுசுறுப்போடு, புதிய கண்ணோட்டத்தோடு வாழ முடியவில்லை. ஏன்? இதற்கு முதன்மையும் முக்கிய காரணம், நாம் விடுதலை ஆனோம், சுதந்திரம் நம்முடையது என்பதை மறந்து விடுகிறோம். அடுத்து இதை அனுபவிக்க சுய கட்டுப்பாடு இல்லை.
கர்த்தரோ தேவ தூதர்களோ நம்மை கட்டுப்படுத்த மாட்டார்கள். மனித ஆவியோடு என் ஆவி போராடுவதில்லை என்று சொல்லிவிட்டார் ஆவியானவர். ஆவியானவர் உணர்த்துவார். எல்லாவற்றையும் வசனத்தில் வைத்து விட்டார். வசனங்களைத்தான் நினைப்பூட்டுவார். நமக்கு சுயாதீனம் உண்டு, இதை மதிக்கிறார். கர்த்தர் தீர்மானம் செய்து அதை நிறைவேற்றுவது நம் கடமை, பொறுப்பு. இலவசமாக பெற்ற விடுதலையை எடுத்து அனுபவிப்பதற்கு நாம் கிரயம் செலுத்த வேண்டும். எப்படி? கர்த்தர் எல்லாவற்றுக்கும் ஒரு எல்லையை வகுத்துள்ளார். பேசுவதற்கு, உண்பதற்கு, உடுப்பதற்கு, சக மனிதர்களோடு உறவு செய்து கொள்வதற்கு, பழகுவதற்கு, செலவழிப்பதற்கு, தூங்குவதற்கு, இப்படி எல்லாவற்றுக்கும் எல்லைகள் உண்டு. நாம் தான் இந்த எல்லைகளை தாண்டி மறுபடியும் அடிமைத்தனத்திற்குள் நுழைந்து கொள்கிறோம். ஆளுகை செய்வதற்குத்தான் விடுதலை பெற்று தந்தார். நாமோ அடிமையின் நுகத்தை நாமே எடுத்து நம்மேல் வைத்துக் கொள்கிறோம். உங்களுடைய உயரம், அந்தஸ்து, படிப்பு, சம்பாத்திய மேன்மையை பாருங்கள். உங்களது செல்போனை பாருங்கள், சைஸை பாருங்கள். அது உங்களை ஆள்கிறது, கட்டுப்பாடு இல்லை. உங்கள் கையில் இருக்கும் பணம் தான் உங்களது எல்லை. இதற்குள் காணிக்கை செலுத்தி உதவி செய்வர்களுக்கு உதவி செய்து வீட்டு செலவை பராமரித்து வர வேண்டும். இதை தாண்டும் போது அடிமை, கடனில் மறுபடியும் மாட்டிக்கொள்கிறீர்கள். மற்றவர்களை பிரியப்படுத்த, அட்ராக்ட் பண்ணவே எத்தனையோ காரியங்களை செய்து எல்லையை தாண்டி அடிமையாக்கிக் கொள்கிறீர்கள். நீங்கள் நீங்களாகவே இருங்கள். பவுல் சொல்வதை பாருங்கள், அது விளக்கம் தருகிறேன். 1 கொரிந்தியர் 6:12. இதற்கு ஒரு விளக்கமாக கொடுக்கிறேன். என்னால் நிறைய சாக்லேட்டுகள், ஸ்வீட்டு சாப்பிட முடியும். பரலோகம் போவதற்கு இது தடையில்லை தான். ஆனால் இவ்வுலக வாழ்வை, சரீர சுகத்தை இழந்து விடுவேன். ஆகையால் இவ்வளவுதான் சாப்பிடுவேன். கட்டுப்பாடு நானே விதித்து கொண்டேன். இவ்வளவு நேரம்தான் தூங்குவேன் என்ற கட்டுப்பாடு நீங்கள் தான் உங்களுக்கு போட வேண்டும். விரும்பினதை சாப்பிடுவது, அதிகம் தூங்குவது, நிறைய பேசுவது, வேண்டாதவைகளை வாங்குவது, மற்றவர்களை பாராட்ட வேண்டும், நம்மளையே அட்ராக்ட் பண்ண வேண்டும் என்பதற்கு எத்தனை வேண்டாத பொருட்கள் வீட்டில் வாங்கி அடுக்கி வைத்திருக்கிறீர்கள். இவைகள் பிடிக்கும், எளிமையானது. ஆனால் இவைகளுக்கு ஒரு கட்டுப்பாடு வைத்து தீர்மானித்து செயல்படுவது கடினம்தான். எப்பொழுதும் கடினமானதை ஆவியானவர் பலம் கொண்டு செய்யுங்கள். பிலிப்பியர் 4:13. பொறுத்து கொள்வது, அதிகாலை எழும்பி ஆண்டவரை தேடுவது, அவருடைய நேரத்திற்கு காத்திருப்பது, வசனத்திற்கு கீழ்ப்படிவது, எப்பொழுதும் கூலாக ரிலாக்ஸாக இருப்பது, குறைவாக பேசுவது, எங்களுடைய லைஃப் ஸ்டைல், குடும்ப வாழ்வு இப்படித்தான். அடுத்தவர்களை அட்ராக்ட் பண்ணுவதற்கோ அல்லது பெருமையாக நினைப்பதற்கோ நாங்கள் பொருட்கள் வாங்க மாட்டோம். எங்களுடைய லைஃப் எளிமை என்று எளிமையோடு வாழ்வது கடினம், கடினம்தான். ஆனால் கடினத்தை எடுத்து சேலஞ்சாக செய்யுங்கள்.
கர்த்தர் இதை விரும்புகிறார். உலகமே உங்கள் காலடியில், சகல சம்பத்து உங்களை தேடி வரும். மத்தேயு 6:33. தீர்மானம் எடுங்கள். எடுத்த தீர்மானத்தில் உறுதியாய் நில்லுங்கள். நீங்கள் தனியாக நிற்கவில்லை. காணக்கூடாத தேவ கரம், பலம், கிருபை உங்களை தாங்கி நிற்கிறது. ஜெபிக்கலாம். தகப்பனே, பெற்ற சுதந்திரத்தை, விடுதலையை பேணி காத்து அனுபவிக்க சுய கட்டுப்பாடு மிகவும் அவசியம் என்பதை கண்டோம். எவ்வளவு கடினமான காரியமானாலும் உமது பலன் கொண்டு செய்ய வேண்டியகளை செய்து, கடைப்பிடிக்க வேண்டியகளை கடைப்பிடித்து, நீர் வகுத்து கொடுத்த எல்லைக்குள் இருந்து உம்மிடமிருந்து பரிபூர்ண வாழ்வை பெற்று வாழ்வோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.